தமிழிடம் என்னை ஒப்படைக்கின்றேன். உலகத் தமிழர் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கம் நடத்தும் ஆயிரம் கவிஞர்கள் ஆயிரம் கவிதைகள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நூல் வெளியீட்டு விழாவும் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கவிஞர்கள் மாநாடும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவாக இருக்கும் என்பதனால்தான் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த விழாவில் எப்படியாவது என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று நான் இங்கே உங்கள் முன்பு நின்று கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக உலகத்தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்தின் நிறுவனர் கவிஞர் கலையரசன் அவர்களுக்கும், அவரோடு சேர்ந்து இந்த இலக்கிய சங்கத்தை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல போராட்டங்களுக்கு மத்தியில் நடத்தி வந்து கொண்டிருக்கின்ற என்னால் மிகவும் மதிக்கக்கூடிய ஐயா பிள்ளை போன்றவர்கள் உறுதுணையாக இருந்து இங்கே அமர்ந்திருப்பவர்களுடைய ஒவ்வொரு பேருமே சொல்ல முடியும் என்னால். காரணம், நேரம் கருதி பெயர் சொல்வது என்பது பெருமையாகாது, அன்பு கொள்வது என்பதே பெருமையாகும் என்பதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு தொடக்கத்திலிருந்து நிறைவு வரைக்கும் இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கும் உரிமைக்கும் உரித்தானவன் நான். ஆனாலும் சென்ற இதே மாநாட்டு கூட்டத்தில் பேசும் பொழுது ஒரு நீண்ட நெடிய உரையை என்னால் ஆற்ற முடிந்தது. ஆனால் இப்பொழுது காலச்சூழல் என்னால் அதிக நேரம் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். காரணம், ஒரு ஆறு நாட்களுக்கு முன்புதான் என்னுடைய மூச்சு குழாயில் ஒரு அறுவை சிகிச்சை முடிஞ்சு நேற்று தான் வீட்டுக்கே வந்தேன். மருத்துவர்கள் பேசக்கூடாதுன்னாங்க. அப்படி இந்த மேடையில் பேசிதான் இந்த நோய் இன்னும் அதிகரிக்கும் என்றால் அதிகரித்து போய்விடட்டும். காரணம், இந்த மக்களையும் இந்த கவிஞர்களையும் இந்த மொழியையும் பேசாமல் உயிர் வாழ்தல் என்பது உகந்ததல்ல என்பதனால்தான் பதினோரு பதினொன்று முப்பதுக்கு நான் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. இருந்தும் என் பதிவுகளை இங்கே நான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலில் வந்திருக்கிறேன்.
எனக்கே உங்களையெல்லாம் பார்த்த பின்பு நிறைய பேச வேண்டும், ஆறு பறித்து கர்ஜிக்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆவல் இருக்கிறது நண்பர்களே. ஆனால் அதற்காக எனக்கு பின்னே பேச இருக்கின்ற நமது முன்னோடியான ஐயா கவிஞர் அரசவை கவி முன்னாள் அரசவை கவிஞர் ஐயா முத்துலிங்கம் போன்ற மிகச்சிறந்த ஆளுமைகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த குறையை தீர்த்து வைப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த விழாவை தொடங்கி வைத்திருக்கின்ற ஐயா வி ஜி சந்தோஷம் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தொடக்க உரையை ஆற்றி இங்கே தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமிவேல் அவர்களையும் நம்மளுடைய தமிழ் குடும்பத்தின் சார்பாக ஒரு பெரும் அன்பான கரவோலியோடு அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் பல லட்சம் தலைகளை அமர வைத்து அந்த அவையில் உரையாற்றிய தமிழ் விழாக்களை பார்த்திருப்பார். அண்ணன் ஜோசப் அவர்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த வேண்டியதெல்லாம், எங்கெல்லாம் காற்று இருக்கிறதோ அங்கேயெல்லாம் தமிழர்களும் கவிஞர்களும் நிரவி பரவி கிடக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு களம் கிடைக்காமல் தான் இன்னும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு களமாகத்தான் கடந்த பல ஆண்டுகளாக உலக தமிழ் கழக கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கம் இப்படி நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு அரசாங்கம் எடுக்க வேண்டிய விழாவுக்கு நிகரான விழா. காரணம், இரண்டு கவிஞர்கள் கூடுனாவே நாலு சண்டை வரும், பத்து கவிஞர்கள் கூடுனா நூறு சண்டை வரும். ஆனால் ஆயிரம் கவிஞர்களை ஒரு இடத்தில் கூடுகிற ஒரு மாநாடு என்கின்ற போது இங்கே தமிழால், மொழியால், கவியால், உணர்வால் நாம் இணைந்திருக்கின்ற இந்த விழாவை பார்க்கும் பொழுது எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கும், இதனுடைய எண்ணத்தின் வீழ்ச்சி என்பது வேறு ஒரு களத்தை தொடர்ந்து கடத்தி கொண்டே இருக்கிறது. சென்ற மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன் நண்பர்களே, இவர்களிடம் இருக்கிற தமிழையெல்லாம் நம்மை தாரை வார்த்து தத்தெடுத்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய உயரிய நோக்கமாக இருக்க வேண்டும். காரணம், ஒரு தலைமுறையோடு முடிந்து போவதல்ல நம்மளுடைய மொழியின் ஆளுமை, பல தலைமுறைகளை கடந்து வாழ வேண்டியது. அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஆயிரம் கவிஞர்களில் ஏறத்தாழ நாற்பது சதவீதம் கவிஞர்கள் இளம் கவிஞர்களாக இருக்கிறீர்கள். அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், நவீனம் இன்றைக்கு தலை தூக்கி ஆடிக்கொண்டிருந்தாலும், அறிவியல் நம் சுண்டு விரல்களில் உட்கார்ந்து நம்மளை துண்டாட்டம் ஆடிக்கொண்டிருந்தாலும், இன்னும் தமிழையும் கவிதையும் நேசிக்கக்கூடிய தலைமுறைகள் இந்த மண்ணில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதற்கு இங்கே எழுதிய அந்த இளம் கவிஞர்களுக்கு மீண்டும் ஒரு பாராட்டுதலையும் மிகப்பெரிய வாழ்த்துதலையும் நாம் தெரிவித்துக் கொள்வதுதான் நம்மளுடைய கடமையாக கருதுகிறேன். இந்த ஆயிரம் கவிதைகளையும் படிக்க நானும் ஆவலாக இருக்கிறேன். காரணம், எத்தனை சிந்தனை வந்தாலும் நம்முடைய தமிழர்களின் சிந்தனையும் கவிஞர்களின் சிந்தனையும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் என் கடல் கவிபாடி தீர்ப்பதே என்கின்ற அந்த ஆளுமையோடு தமிழகத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய உறவினருடைய திருமணத்துக்கு போவீர்களா என்று எங்களுக்கு தெரியாது, போனீர்களா என்றும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் மற்ற விழாக்களுக்கு போவீர்களா என்று கேட்கிறேன். காலையிலிருந்து என்னை சந்தித்தவர்கள்லாம் ஒருத்தர் காரைக்கால் என்கிறார், ஒருத்தர் கோயம்புத்தூர் என்கிறார், ஒருத்தர் நாமக்கல் என்கிறார், ஒருத்தர் சிவகங்கை என்கிறார். இவ்வளவு பேரும் ஒரு கவிதை ஒரு புத்தகத்தில் இடம்பெறுகிறது. அதை என்று வேண்டுமானாலும் பதிப்பகத்தில் நாம் வாங்கிவிடலாம். அது அல்ல, என்னை போல ஒருவனை பார்க்க போகிறேன், என் எழுத்தை பதிய செய்கின்ற அந்த தருணத்தை பார்க்க போகிறேன். தமிழால் நாங்கள் இணைய போகிறோம், உணர்வால் நாங்கள் இணைய போகிறோம். ஒரு நூலில் அடங்கி விடாத எங்களுடைய ஆட்டம் இது பல போராட்டங்களை கடந்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும் என்பதனால் தான் இங்கே குழுமியிருக்கிறீர்கள். உங்களுடைய உணர்வு மிக்க இந்த வருகையையும் நான் வரவேற்று, நீண்ட நேரம் பேச முடியாத சூழல் எனக்கு இருக்கிறது என்பதனாலும், எனக்கு பின்னே வருகிற ஆளுமைகள் நிறைய பேச வேண்டும் என்பதனாலும் அனைவரையும் வருக வருக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.